ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் எவிக்ஷன் அப்டேட்டில் எந்த கார்டு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு அப்டேட்டு. அது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் இந்த வாரம் எலிவேஷன் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் இது ரொம்ப ஒரு க்ரூஷியலான ஒரு வீக். ஏன்னா இந்த வாரம் தான் டிக்கெட்டு ஃபினாலே முடிஞ்சிருக்கு. ஸோ இதுக்கடுத்து ஒரு வாரம் செலிப்ரேஷன் தான். எந்த ஒரு ஓட்டும் வந்து போக போகிறது கிடையாது, யாருக்கும் கூட போகிறது கிடையாது. இப்படியே ஸ்டாண்டர்டாக இருக்க போகுது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கேஷ் பாக்ஸ். ஸோ இவ்வளோ தான் வந்து போக போகுது, ஓகேங்களா? பட் இந்த டைமென்ஷன் மாற்றுறதுக்கு எப்பயுமே ஃபஸ்ட்டு சேவ்டு ஒன்று 14 வாரத்தில் வந்து பண்ணிடுவாங்க. இது 13 தான். ஸோ நெக்ஸ்ட் வீக் நம்ம எதிர்பார்க்கலாம் யாரை முதல் சேவ் பண்ணுறாங்களோ அவங்க டைட்டிலுக்கு வந்து சான்ஸ் இருக்குன்ட்டு. ஆனால் அதை சீசன் 7ல் ஒழுங்காக பண்ணல. கமல் சார் வந்து தினேஷ் தான் பண்ணார். ஆனால் டைட்டில் வின் பண்ணது அர்ச்சனா 14வது வாரம். இதுலேயே வந்து முத்துக்குமரன் அவர்களை பண்ணல, லாஸ்ட்டு தான் முத்துக்குமரனுக்கு வந்து கொடுத்தாங்க, கரெக்டாக? ஸோ அப்படி இருக்கும்பொழுது அந்த ஃபார்மெட்லாம் உடஞ்சி போயிடுச்சு எப்பயோ. அது கமல் சார் 6வது சீசனோட முடிஞ்சு. அசீம் 14வது நாள் சேவ் பண்ணார், ஆரிய 14வது சேவ் பண்ணார், ராஜு 14th week save பண்ணார். அந்த மாதிரிலாம் வந்து இனிமேல் வந்து இருக்காது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு, ஓகேங்களா? ஸோ யாரை ஃபஸ்ட்டு சேவ் பண்ணால் டைமென்ஷன் மாறுங்கிறத நம்ம இப்போ சொல்லவே முடியாது, ஓகே? அதுக்கு முன்னாடி எவிக்ஷன் கார்டு யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கம்முருதீன் தான் எடுத்து வச்சுருக்காங்களாம். என்னையா சொல்கிறேன்றீங்களா? ஆமாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க ப்ரெஷர், பாரு கமருதீன் ரெண்டு பேரும் வெளியே போகணுன்ற மாதிரி எல்லாரும் பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, பட் பாரு தூக்க முடியாது, ஷோ ரன் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறதுனால எதனாலும் பாரதி சுற்றி தான் போகுது. ஸோ கமருதீன் தூக்குனா வச்சு நம்ம ஏதோ ஒன்று பண்ணுவோம், அவங்களுக்கு ஜஸ்டிஸ் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி கார்டு எடுத்திருக்காங்க. பட் விஜய் சேதுபதி அவர்கள் கமருதீனை ரொம்ப புகழ்வார். அவர் வந்து சூப்பராக ஆடுறாரு, பயங்கரம் மாட்டிட்டார், என்ன பேச்சை கேட்டு அவன் மாறிட்டான், நிறைய விஷயங்கள் புதுசாக பண்ணுறான், நிறைய விஷயங்கள் பேசுகிறான், பழகுறான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தார், கரெக்டாக? ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போது கமருதீனுடைய கார்டை காட்டும் பொழுது என்னடா நீங்கள் இதை எடுத்து வச்சுருக்கீங்க, ஆ வேணாம்ப்பா ஓட்டுப்படி போயிடுவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்கன்னா, மேக்கர்ஸ் வந்து வெரி பிளான் பண்ணுறாங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சி இருக்குது, இதை எடுத்தோம்னா வெளியே கான்ட்ரவர்சி இருக்காது, கொஞ்சம் கிளியராகும்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே ஓட்டிங் வந்து யாருக்கு இல்லைன்னா சுபிக்ஷா தான், சுபிக்ஷா தான் தூக்கணும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது சேதுபதி அவர்கள் என்ன முடிவு எடுக்க போகிறார்? மக்கள் ஓட்டே போயிடுவோம்னு சொல்லி முடிவு எடுக்க போகிறாரா, இல்லாட்டி கான்ட்ரவர்சி வெளியே அவ்வளோ இருக்குது, whether we have to evict Paru or Kamrudeen அப்படிங்கிறப்ப கமருதீன் எவிக்ட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஓகே, ஆனால் கார்டு எடுத்தது கமருதீன் தான். ஸோ இந்த வாரம் பாயாசம் அப்படிங்கிறது அவனுக்கு உறுதி ஆயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதுதான் கொஞ்சம் நமக்கு ஒரு ஆறுதலான விஷயம். ஏன்னா கமருதீன் எப்பயோ போக வேண்டிய ஒரு ஆள் தான், சரிங்களா? அவன் இவ்வளோ தூரம் ஸ்டாண்ட் பண்ணதே பார்வதியால் தான். பார்வதி இல்லைன்னா அவன் எப்பயோ போயிருப்பான். அவனுக்கு பார்வதி அரோரா அவ்வளோதான். அதே மாதிரி அரோராவுக்கு பார்வதி கமருதீன், வேறு எந்த கேமும் கிடையாது, சரியா? மொத்தமாக இங்கே ட்ரையாங்கிள் கொடுத்தது வந்து பார்வதி தான் நஷ்டம். ஏன்னா இவங்களும் வந்துக்கிட்டாங்க, அரோரா வந்துட்டா ஃபைனல் டாப் 5க்கு, பார்வதி தான் இப்போ ஊசலாடிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த ஒரு டைமில் கண்டிப்பாக எவிக்ஷனில் கமருதீனை தூக்குறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏன்னா மேக்கர்ஸ் வந்து அடுத்த வாரம் பிரச்சனை வராருல்ல, ஸோ வச்சிருப்போம் கமருதீனை, வேறு யாராவது தூக்கிடலாம்னு சொல்லிட்டு மக்கள் ஓட்டிலே தூக்கிடுவோம்னு சொல்லி சுபிக்ஷா தூக்குனாலும் எனக்கு ஆச்சரியம் இல்லை. பட் இது வரைக்கும் சிங்கிள் எவிக்ஷன் தான், டபுள் எவிக்ஷன் பிளான் பண்ணல நான் 10 மணிக்கு பேசின வரைக்கும் காலையில். ஓகேவா? இப்போ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. அடுத்து யாரை சேவ் பண்ண போகிறாங்க அட்லீஸ்ட் இந்த சீசனில் இந்த வட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போன வட்டம் பார்வை சேவ் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி அரோரா சேவ் பண்ணி பார்வை சேவ் பண்ணாங்க, கரெக்டாக. இப்போது யாரை சேவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு ட்ரம்ப். ஸோ இப்போ யாரை சேவ் பண்ணாலும் எனக்கு தெரிஞ்சு அரோரா போன வட்டம் சேவ் பண்ணி வேஸ்ட்டு தான். கேமோட டைமென்ஷன் அவள் மாறவே இல்லை, அவள் சும்மா ஊமை கொசு மாதிரி தான் உட்காந்துட்டு இருக்கா. பட் இந்த வட்டம் பீரியஸ் கணேச உள்ளே வராங்களா? ஐ பெட் பார்வை சேவ் பண்ணிட்டோம். அரங்க மதுரை பண்ணாங்கன்னா கேம் வந்து இப்போ திவாகர் உள்ளே வந்தாருன்னா பிரிச்சுருவாங்க. கமருதீன் எல்லாத்தையும் சொல்லிடுவார் அவர். வச்சு வெளுத்து ஆடும்போது எலிவேட் ஆகும் ஆட்டோமேட்டிக்காக கேம். பட் பார்வை காப்பாற்றுவாங்களாங்கிறது தெரில. அட்லீஸ்ட் வினோத்தையாச்சும் சேவ் பண்ணுங்க. வினோத் பார்வை அப்படி சேவ் பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து மாறும். ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் அட்டாக் பண்ணுறதுக்கு திவ்யாலாம் வந்து பிளான் பண்ணுவாங்க. இல்லாட்டி இவங்க எல்லாருமே உட்காந்துருவாங்க. இப்போ அரோரா சேவ் பண்ணீங்க, சாண்ட்ராவை சேவ் பண்ணீங்க, சபரியை சேவ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்றுத்துக்கு ஒரு உபயோகமே இருக்காது. விக்கல்ஸ் விக்ரமை சேவ் பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணாது. நன்றி மக்களே, சூப்பர் மக்களே சொல்லிட்டு போயிட்டு அவன் பாட்டு வேலையை பார்த்து தின்ன போயிடுவான். இதே இது பார்வை வினோத்தையும் சேவ் பண்ணி பாருங்கள், நடக்கிறதே வேறு. ஸோ சேதுபதி கையில் தான் இருக்குது அப்படிங்கிறது தான் முதல் சேவ்டு. ஸோ அது இன்றைக்கி எபிசோடில் கண்டிப்பாக பண்ணுவார், சாட்டர்டே எபிசோடில் அப்படிங்கிறது அட்லீஸ்ட். ஏன்னா கமல் சார்லாம் சாட்டர்டே எபிசோடில் ஒரு பேட்டர்ன் வச்சுருந்தார், இவரும் அப்படி தான். பட் அதில் முடிச்சு விட்டாங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான். இந்த கேம் வந்து பயங்கரமாக எலிவேட் ஆகும். ப்ரீவியஸ் கண்டஸ்டன்ஸ் உள்ளே வந்த பிறகு அவங்க சில விஷயங்கள் கொளுத்தி விடுவாங்க, அது ஒரு ஃபைட் மாதிரி ஒரு ரக்கஸ் மாதிரி கிரியேட் ஆகும். அதனால் ஒரு டிஆர்பி வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு கான்ஸ்டண்ட்டாக ஒரு ரைஸ் இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுக்கு யார் சேவ் பண்ண சொல்லுங்கள். பட் இப்போதைக்கு கமருதீன் தான் கார்டு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது அப்டேட். ஓகே.